கொடைக்கானல் சுற்றுவட்டாரத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பேருந்து நிலையம் அருகில் இருந்த போக்குவரத்து குறியீடு மின்கம்பம் சரிந்து விழுந்தது. இதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் படுகாயமடைந்திருக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், கொடைக்கானலில் எத்தனை சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது, விவரங்கள்?
நிச்சயமாக, அதாவது கொடைக்கானலை பொறுத்தவரையில் கொடைக்கானலில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து காலை வரை தொடர்ந்து மழையானது பெய்து வருகிறது. இது மட்டுமல்லாது கொடைக்கானல் நகர் பகுதிகள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய மலை கிராமங்கள் முழுவதுமாகவே பலத்த காற்றானது இன்று காலையிலிருந்தே தொடர்ந்து வீசி வருவதால் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மரங்கள் விழுந்து வருவதும் ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் கொடைக்கானல் நகர் பகுதியில் ஒரு முக்கிய இடமாக இருப்பதுதான் கொடைக்கானல் பேருந்து நிலையம். இதன் அருகே போக்குவரத்து குறியீட்டு கோபுரமானது இன்று காலையில் பலத்த காற்றின் காரணமாக விழுந்தது. அந்த கோபுரம் சாய்கையில் இரண்டு சுமை தூக்கும் தொழிலாளர்கள் அந்த பகுதியில் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது இந்த கோபுரமானது இந்த இரண்டு தொழிலாளர்கள் மீது விழுந்ததன் காரணமாக இரண்டு தொழிலாளர்கள் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர் தீவிர சிகிச்சை பிரிவில். இதில் சிகிச்சை பெற்று வந்த தாஸ் என்ற ஒரு கூலி தொழிலாளி அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மற்றொருவராக இருக்கக்கூடிய இந்த சுரேஷை பொறுத்தவரையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் தொடர்ந்து கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதுமாகவே பரவலாக பலத்த காற்று மற்றும் மழை பெய்வதற்கான அறிகுறிகள் இருப்பதால் இங்கு இருக்கக்கூடிய ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய அந்த மரங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது.
கார்த்திக், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.